சார் திரு கனகராஜ், அரசியல் காரணங்களுக்காக தான் கடந்த முறை புறக்கணிச்சாங்க, இப்போ வரதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் அதுலேயும் எங்களுக்கு விமர்சனம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய பார்வை?
பாஜகவை எதிர்ப்பதே தேசத்தின் நலன் சார்ந்தது, தமிழக நலன் சார்ந்தது, உலக நலன் சார்ந்தது. ஒரு மிக மோசமான ஒரு மனித குலத்துக்கு விரோதமான ஒரு தத்துவத்தை தங்களுக்கு வழிகாட்டியாக வச்சிருக்கவங்கள ஒருத்தரை எதிர்க்கிறது இருக்குல்ல, that it self அது வந்து தேசத்தின் நலன், மனித குலத்தின் நலன் சார்ந்தது. அப்புறம் மெட்ரோ ரயில் 2021 அமித்ஷா அடிக்கல் நாட்டினாரா? என்ன சொன்னார் அப்பா? நண்பர் உடனே உடனே எடுத்து பார்த்துருவார், இப்போ எடுத்து பார்த்து சொல்லட்டும். என்னைக்காவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அந்த பணம் வந்து அவங்க கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காரா? என்னைக்காவது அவர் தான் அப்போது முதலமைச்சர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ 21, 22, 23, 24 யாருடைய நலனுக்காக இவங்க இதை இப்படி வச்சுருந்தாங்க? சரி, இந்த 19 எய்ம்ஸ் வந்ததில்ல, 20, 21, 22, 23, 24 வரை எந்த மாநிலத்தின் நலன் குறித்து எங்களுக்கு அதுக்கு ஃபண்டு ஒதுக்காமல் வச்சுருந்தீங்க? 4 வருஷங்க. அதோடு அறிவிக்கப்பட்ட எல்லாமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து எங்ககிட்ட நாங்கள் நலனோடு இருக்கோம், நீங்கள் வந்து கேட்டு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் நலன் கொடுப்பீங்களாக்கும்? முதலமைச்சர் இப்போ போகிறதுக்கு எனக்கு என்னென்னா, ஆக்சுவலாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப கடுமையாக பிரதமரை தான் அட்டாக் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒன்றா அனுபவத்திலேருந்து சொல்லணும், இல்லை அசம்ஷன்லேருந்து சொல்லணும். அனுபவத்திலேருந்து சொல்கிறாருன்னா குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் எதுலேருந்து சொல்கிறாரு? ஏதோ இந்த அது பேர் என்ன டாஸ்மாக்கு விவகாரம், தன் குடும்பத்தை காப்பாற்ற. அப்போது நரேந்திர மோடி 1000 கோடி ஊழல் பண்ணாலும் சரி, 5000 கோடி ஊழல் பண்ணாலும் சரி காப்பாற்றி விட்றவரா? அது அசம்ஷனில் சொல்கிறார், அனுபவத்திலேருந்து சொல்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அது பொருந்தும். அசம்ஷனில் சொல்கிறாருன்னா நரேந்திர மோடி சட்டத்தை வளைத்து கொண்டு இருக்கிறார் என்று பொருள். ரெண்டில் எதுனாலும் அப்படித்தானே இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறாரு? இப்போ இவர் போய் அப்படி பார்த்து அதெல்லாம் வளைச்சிட்டு வந்திருக்காரா அப்படிங்கிற கேள்வி வரும்.
இல்லை, அவருடைய பார்வையில் என்ன, கடந்த முறை நீங்கள் புறக்கணிச்சிங்க, தமிழ்நாடு டெல்லியோடைய ஆட்சியிலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ்கோ மாறி இருக்குன்னு கேட்கிறாரு அவரு.
இல்லை இல்லை சரி, சட்டமன்றத்தில் இப்போ வெளிநடப்பு பண்ணுறீங்க, போயிட்டு உடனே திரும்ப வர்றீங்க, என்ன மாற்றம் வந்திருக்கு. It's a protest. நான் இதை எதிர்க்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து தனி நாடு கேட்டு தனியாக போயிட்டீங்களா? எனக்கென்று ஒரு ஆட்சி அப்படின்னு போயிட்டீங்களா? இல்லை இல்லை. இது எப்படி வந்து எதிர்க்கட்சி தலைவர் அவரே இப்போ சில விஷயங்களுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணி வெளியே போயிருக்கார், போயிட்டு உடனே உள்ளே வருவார். அது அது ஜனநாயகத்தில் இருக்குது. அப்புறம் ஏதோ இவங்கெல்லாம்
இல்லை, டைமிங்கை கேள்வி எழுப்புறாருல, தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை சோதனை டாஸ்மாக் அலுவலகங்கள்ல, அதற்கு அந்த டைமிங் தானே பிரச்சனையா இருக்கின்றார் அவர்.
அப்போ என்னன்னா, இந்த டயத்தில் இவர் டெல்லிக்கு வரணுங்கிறதுக்காக நரேந்திர மோடி இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதாக தானே அர்த்தம். நிதி ஆயோக்கான டேட்டை யார் ஃபிக்ஸ் பண்ணா? திரு mk stalin, திமுக, தமிழ்நாடு அரசாங்கம், இவங்களா ஃபிக்ஸ் பண்ண முடியும்? அப்போ யார் ஃபிக்ஸ் பண்ணா? அப்போ உங்கள் கூட்டணியில் இருக்கிறவர் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு பேரோடவும் தொடர்பு வச்சிருக்கதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுகிறாரா? இந்த டைமிங்கை கேள்வி கேட்குறதுங்க இருக்குல்ல, டைமிங் எது எது எதனுடைய டைமிங்? நிதி ஆயோக்க இவங்க கூட்டம் கூட்டினாங்கன்னா அவர் கேட்குறது கரெக்டு. இப்போ சூர்யா ரொம்ப நல்லா பிரமாதமாக அவர் பேசுவார். ஆனால் என்ன, அவருக்கு ஒன்று பேசும்போது இன்னொன்று மறந்துடும். செந்தில் பாலாஜி சம்மந்தமாக கேள்வி கேட்டார், கரெக்டு. அதில் இருக்கிறத நான் அப்படியே இந்த அஜித் பவார்னு 4000 கோடி அதை விட்டேனா பார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏதோ சொத்தையே முடக்கி வச்சாங்க. பிறகு துணை முதலமைச்சராகவே ஆக்குனாங்க. ஆக்குன உடனே கேஸை விட்ரா பண்ணிட்டாங்க. சொத்தை முடக்கி வச்சிருந்ததை அதெல்லாம் விட்ரா பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணதெல்லாம் டீஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்க. ஒன்று தெரியுமா, குஜராத்தில் இப்போ 2 நாளாக ஒன்று நடந்துகிட்ருக்கு. என்ன நடந்துகிட்ருக்கு? சாதாரண கிராமப்புற ஏழை பெண்கள் அன்றாடம் காட்சிகள். 100 நாள் வேலையெல்லாம் இன்றைக்கி எந்த மாநிலத்திலையும் கொடுக்கல. 200 ரூபாய்க்கும் 300 ரூபாய்க்கும் போய் வெயிலில் நின்று வேலை பார்த்து காசு வாங்கிட்டு வராங்க. அதில் எத்தனை கோடி அண்ணனும் தம்பியுமா ஒரு குடும்பமே கூட்டு சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்கு. இதை யார் சிபிஐக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கா? வேறு மாநிலத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? ஊழலா? அது எங்கே எங்கள் பக்கத்துலேயே அண்டாதுன்னு இவங்கெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. முந்தா நாள் அண்ணன் கைதாகிருக்காரு, இன்றைக்கி தம்பி கைதாகிருக்கார். ஏங்க சாப்பாட்டிலேருந்து திருடி சாப்பிட்ருக்காங்கங்க குஜராத்தில். குஜராத் மாடல் இதுதாங்க, குஜராத் மாடல் இது.
இல்லை, தமிழ் 100 நாள் வேலை திட்டத்தில் போலியான பணியாணை மாதிரி கொடுத்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஊழல் நடைபெற்றதா ஒரு அரசு அதிகாரிகளை கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
100 நாள் வேலையில் திருடி.
அவங்க மீது
ஆமாம், சரி, இது எல்லா இடத்துலையும் நடக்குது. அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் அந்த PM கிசானில் இதிலெல்லாம் ஊழல் நடக்கும், அதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க அதிகாரிகள் தானே. இது யார்?
இது யாருன்னு கேட்டேன். அமைச்சரோட 2 பசங்க, அந்த துறை அமைச்சரோட 2 பசங்க.
ஒரு 56 கோடி ரூபாய் மோசடி பெரிய அளவு கைப்பற்றிருக்காங்க.
என்ன நீங்கள் வந்து இதுவரை என்ன சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, எங்களை ஊழலை யாராவது குறை சொல்ல முடியுமா அப்படின்லாம் அவங்க கேட்பாங்க. ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் தப்பு பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா என்பது மட்டும்தாங்க பிரச்சனை. இப்போது இந்த பிரச்சனை இல்லை. அப்புறம் அது என்னங்க தெனாவட்டாக ஒரு கேள்வி, அதாவது கவர்னரை வச்சு தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறது, இந்த நீதிபதிகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறது, அப்புறம் அந்த அடாவடித்தனம் பண்ணி ஆளணும்னு. நான் என்ன கேட்குறேன், ஜனவரி மாதம் 12ஆம் தேதி முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதுகிறார். எங்கள் கிராமப்புறத்து பெண்கள் 100 நாள் வேலை செஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்யா, 1056 கோடி பாக்கி இருக்குது, அதை அனுப்புங்கண்ணா. 1056 கோடி ஒரு மாதம் பாக்கியாக இருக்காது, 2ஓ 3ஓ இருக்கும். அன்னைக்கு காசு கொடுக்கல, ஃபெப்ரவரியில் ஜனவரியில் கொடுக்கல, ஃபெப்ரவரியில் கொடுக்கல, மார்ச்சில் கொடுக்கல, ஏப்ரலில் கொடுக்கல, மே மாதம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு முன்னால் 2 மாதம் 3, 6 மாதம் யாருடைய காசு?
சரி
நீங்கள் திமுகவை பழிவாங்குவதற்காக சாதாரண மக்களுடைய பிளேட்டில் இருக்கக்கூடிய சாதத்தை திருடி கொண்டவர்கள் இவர்கள். அந்த சோறை திருடின கட்சி இது பாஜக.
சரி,
அது எப்படி 6 மாதத்துக்கு நீங்கள் ஒன்று சொல்லுங்கள் சார், ஒரு நியாயம் சொல்லுங்கள் சார். 100 நாள் இப்போ இதுலையாவது பிஎம்ஸ்டியில் நான் எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்குது, ஏதோ தாவா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. இந்த 100 நாள் வேலையில் என்ன தாவா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
சூர்யா கிருஷ்ணமூர்த்தி சொல்லும்போது வெவ்வேறு கேஸ் டு கேஸ் நாங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாத்துறோம்னு சொல்றாரு
இல்லை, அவர் சொல்கிறத விடுங்க, இந்த சூர்யாட்ட சொல்லுங்கள். 100 நாள் வேலைக்கான பணத்தை 7 மாதம் கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன நியாயம்?
சார். இந்த கேள்வி கேட்கலாம். திரு அக்னீஸ்வரன், டெல்லிக்கு போறவங்க எல்லாம் வெள்ளை கொடி ஏந்தி தான் டெல்லிக்கு போறாங்களா? எடப்பாடியுடைய விமர்சனம் எதன் அடிப்படையில்?
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சரும் இன்னாள் முதலமைச்சரும் 23ஆம் புலிகேசி படத்தை ரெண்டு பேரும் நல்லா பார்த்துட்டே இருக்கிறாங்கன்னு தோணுது. இந்த வெள்ளைக்கொடிலாம் ஏந்திட்டு இருக்கிறத பயன்படுத்தினதுலேருந்து நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அதை தாண்டி அரசியலுக்கு வரும்போது இப்போ இன்னைக்கு நான் போகிற போது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து உரிமை கொடி ஏந்தி போகிறவன், அதனால அண்ணா காலத்திலிருந்து கலைஞர் அவர்கள் கரம் பிடித்து நான் வந்து அரசியலுக்கு வந்தவன், எல்லாமே கரெக்டு.